அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லுவாங்க, நரகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனோ இச்சைகளை கொண்டு மூடி வச்சிருக்கிறான், சொர்க்கத்தை கஷ்டங்களை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூடி வைத்திருக்கிறான் என்பதாக சொல்லுவாங்க. பெருமக்களே, அதிகமான மக்கள் நரகத்துல போய் விழுவதற்கான காரணம் என்ன என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிற போது, தான் நப்சு சொல்றதை அப்படியே கேட்டு வாழக்கூடியவர்கள். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அறிவாளி யார்? அல் கையிசு மன்தானா நப்சஹு அமில லிமா பாதல் மௌத். மௌத்துக்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கைக்கு இந்த உலகத்துல தன்னோட நப்சை கண்ட்ரோல் பண்ணி அமல் செய்வாங்களே அவர்கள் தான் அறிவாளிகள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால பெருமக்களே, அந்த நப்சை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நரகத்தை விட்டு நம்ம பாதுகாப்பு அடைந்து விடலாம். அதே மாதிரி உலகத்துல பல கஷ்டங்கள் நம்மளுக்கு வரதான் செய்யும். ஏன்னா சொர்க்கத்தை எல்லாம் சாதாரணமா கொடுத்துட மாட்டான். நோயை கொடுப்பான், கஷ்டங்களை கொடுப்பான், பொருளை சேதத்தை கொடுப்பான், பிள்ளைகள்ல உயிர் சேதத்தை எல்லாம் கொடுப்பான். இதையெல்லாம் தாங்கி கொண்டால்தான் சொர்க்கத்தை நாம் என்ன செய்ய முடியும், அடைய முடியும் என்பதை சூசகமாக செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதனால பெருமக்களை, மனோ இச்சைகளை களைந்து, மனோ இச்சைகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பக்கம் போயிடாம நப்ச நம்முடைய கண்ட்ரோல்ல வைத்து, கஷ்டங்கள் வருகிற போது அதை சகித்து அல்லாஹ்விற்காக வாழக்கூடிய நன்மக்களாக, அதை கொண்டு அல்லாஹ் நரகத்தை விட்டு நம்மளை பாதுகாத்து சுவனத்தை அடையக்கூடிய சீதேவிகளாக நாம் அத்தனை பேரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி தருவானாக.